சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர்.
ஆ
எங்க டீம் பேரு கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் மற்றும் சுலைமான் நட்புக்காக ராஜா பிரதர்ஸ்.
பயங்கரமா இருக்க மாட்டை கண்டாலே பயங்கர.
இதுவரை எல்லா ஊர்லயும் கலந்துருக்கான். அவனியார் அவுக்காக ஒரு குறை இருந்துச்சு. இந்த வருஷம் அவனியாரும் கலந்தாச்சு. சிறப்பா மாடு ஆடி
பாத்து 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 பயங்கர சொல்லாம இருக்குதா.
சிறப்பா விளாண்டு சைக்கிள் பரிசு வாங்கியிருக்காப்புல.
சைக்கிள் எங்க எனக்கு பிரைஸ்?
வண்டியில இருக்கு.
ஓகே, மாட்டுக்கு பேர் என்ன?
மாட்டின் பேர் வந்து தேவா.
ஆனா எப்படி விளையாண்டுச்சு இன்னைக்கு விளையாட்டு?
என்ன எப்பயுமே வரும்போது ஜம்ப் பண்ணி வரும்.
மாட்டுக்கிட்ட செல்ஃபி எடுக்க ஆசைப்படுதாங்க. மாட்டோட பக்கத்துல நிக்கணுமா? ஒண்ணு செய்யாதா? ஒண்ணு செய்யாதா? ஒண்ணு செய்யாதுன்னு சொல்றாங்க. ஆனா மாட்டை பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. அழகு இன்னைக்கு வந்ததுல அழகு. இந்த அழகனை பற்றி ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க.
அண்ணே கண்டுல இருந்து நாங்க வளர்க்குறோம். மாடு ரெண்டு பல்லுன்னு எங்கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுவரையும் போன எல்லா வாடியிலும் எங்களுக்கு பேர் எடுத்து கொடுத்துருக்கு, சிறப்பா வரும். திருப்புவனம் புதூருக்கு எங்க மாவட்டத்துக்கு பெருமை எடுத்துருக்கேன். இந்த வெற்றிக்கு எங்க டீம் பசங்க எல்லாரும் தான் காரணம். மாடு கட்டு தெரியல, அது குழந்தை சந்தனம் தொட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்க சொல்றதெல்லாம் கேட்கும். வரிசைக்கு வரதுல இருந்து எந்த விஷயத்துலயுமே சேட்டை பண்ணாது. நல்லா அமைதியான குணம்.
ரோட்ல போற எல்லாம் நின்னுல பாத்துட்டு போறாங்க. அவ்வளவு அழகு.
ஆமா, எப்பயுமே பான்ஸ் பவுடர் போட்டு ஜோடிச்சு தும்முள்ள தேவான்னு எழுதி அது பேர் எழுதி அவுப்பான். பேர் சொல்ற மாதிரிக்கு வரும். எங்களுக்கு அதே மாதிரி பேர் எடுத்து கொடுத்துருக்கு எல்லாரும். எங்க வீட்டுல அது ஒரு குழந்தை மாதிரிக்கு.
ஆசைப்படுறாங்க.
எங்க வீட்டுல எல்லாருமே அதுக்கு ரொம்ப பிரியம். எனக்கு அடுத்த ஒரு தம்பி.
வீட்டுல யாருனாலும் அவுத்துக்கிட்டலாமா?
எல்லா நாளுமே எல்லாரும் பிடிக்கலாம். பசங்க யாருனாலும் அவுப்பாங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
ஒண்ணு செய்யாது. களத்துல இறங்காது.
களத்துல இறங்கினா மூக்கு உருவிட்டோம்னாலே அதோடைய வேகமே.
நாங்கள் மதுரை மாவட்டம் மேலமடையிலேருந்து வரோம்னே.
உங்க டீம் பேர் என்ன வச்சிருக்கீங்க?
மேலமடை மேலமடை மட்டை குரூப்ஸ்.
எத்தனாவது வாடி இந்த மாட்டுக்கு
இதுதான் மொதல் வாடி ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சுட்டு?
ஜெயிச்சிட்டோம்.
எதிர்பார்த்த மாதிரி விளையாண்டுச்சா? எப்படி விளையாண்டுச்சு?
எதிர்பார்த்த மாதிரி விளாண்டுச்சு. நல்லா தவி வந்துச்சு.
இந்த மாட்டோட ஸ்பெஷல் என்ன? ஜம்ப் பண்ணுமா? கீழே வரும்?
ஜம்ப் பண்ணி நல்லா ஜம்ப் பண்ணி நல்லா ஜம்ப் பண்ணி வரும்.
எத்தனை பேரை தூக்கி போட்டுச்சு?
இல்லை இல்லை இன்னைக்கு புதுசுனால நல்லா பரவாயில்லாம இருந்துச்சு. யாரும் பிடிக்கல, நல்லா இருந்துச்சு.
பிடிக்கல.
யாரும் பிடிக்கல.
என்னென்ன பிரைஸ் எல்லாம் கிடைச்சது இன்னைக்கு?
அண்டா, இங்கே ஃபேனு, குக்கரு, மிக்சி எல்லாமே இருக்கு. ஒரு தங்க காசு ஒன்று இருக்கு.
எத்தனை உங்க டீம்ல எத்தனை மாடு இருக்குது மொத்தம்? இதே மாதிரி காளை
அதான் ஏழு மாடு, முப்பது புடியாரங்க இருக்காங்க.
இதுல யாரும் கங்க காய் நடிச்ச பிடிக்காரங்க இருக்காங்களா? இல்ல மாடு எங்க வாங்குனீங்க?
எல்லாரும் இருக்காங்க, நிறைய இருக்காங்க. நத்தம் நத்தத்தில் வாங்க.
ரத்தத்துல வாங்குனீங்க. இது என்ன ரக மாடு? எவ்வளவு நாளா உங்ககிட்ட இருக்குது?
நம்மகிட்ட வாங்கி இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு.
பாசத்துக்கு எப்படி இருப்பாங்க?
நல்ல மாடு, நல்ல மாடு, குணமான மாடு. இதான் ஃபர்ஸ்ட் வாடி, இன்னும் நல்லா வரும்.
தீராத கணக்கு பொங்கலுக்கு உங்களுக்கு இருக்கு.
வீட்டுல பாசக்காரன், களத்துல வந்தா ரொம்ப மோசக்காரன். இப்படிக்கு நாங்க பேய் பசங்க தாங்க. அண்ணே ஆவியூர்ண்ணே,
மதுரை மாவட்டம்.
இல்ல விருதுநகர் மாவட்டம்ண்ணே.
ஆ அண்ணன் வந்து தூமக்குளம் மாடுனே. அண்ணன் பேய் தரப்புல வந்து அவுக்குறோம்னே நாங்க வந்து. ஆ
மாட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? பேரு?
பால்பாண்டி சர்வா
ஐஏஎஸ் ஐஏஎஸ் பால்பாண்டி ஐஏஎஸ்.
ஓ, அவங்களும்
அவங்களோட காலம்.
ஆ ஆமாண்ணே, அவங்களோட நினைவா அவுக்குறோம்ண்ணே.
ஆனா நீட்டா எங்களை எவ்வளவுக்கு எதிர்பார்த்தோமோ அவ்வளவுக்கு மாடு சூப்பரா வந்துச்சு. ஆனா முத வடிக்க இந்த வடிக்க தான் அவனே தான் முத முதல்ல அவுத்தோம், மாடு சூப்பரா வந்துச்சு. அண்ணன் அவரை எல்லாரும் ஒரு ஆள் கட்டி பிடிச்சா கட்டையை வந்து கட்டையை ரெண்டு சைடும் கொஞ்சம் அம்மாட்டுச்சுனே, காலை வாரிச்சு வாரினோடனே மாடு மலிச்சு தவி ஒருத்தன் கட்டி பிடிச்சான்.
எப்படி விளையாண்டுச்சு, எப்படி ஜம்ப் பண்ணிச்சா, எப்படி கிலோ வருமா, எத்தனை பேர் தூக்கி போட்டுச்சு? ஆ ஆ
கட்டி பிடிச்சி அவனை கட்டி பிடிச்சி தூக்கி ரெண்டாயிரம் ரவுண்ட்ல தூக்கி போட்டு அப்படியே கீழே நோண்டு நோண்டி நோண்டி எடுத்துச்சு. அப்படியே மாடு வெளியேறிச்சு. மாடு வெளியேறினா அப்படியே எல்லாம் வந்துச்சு, சிறப்பா வந்துச்சு மாடு.
யா
அப்புறம் அண்ணன் வந்து ஆர்மியா இருக்காரு, இவர் தான் மாட்டோட ஓனர்.
யாரு?
அண்ணன் வந்து ஆர்மி.
யாரு?
ஆனா மாடு கண்டுல இருந்து வளர்க்குறாரு. அண்ணன் வீட்டுல பிறந்ததான் கண்டு, கண்டுல இருந்து வளர்க்குறாரு. வீட்டுல பிறந்ததான் கண்டு. அப்படியே அவங்க அப்பா வந்து கண்டுல இருந்து இருக்கட்டும் மாடு சொல்லிட்டாரு. அப்படியே கண்டுல இருந்து மாடு இருக்கிற மாடை கொடுக்கணும். மாடு வந்து நாலு வள்ளு தான் சிறப்பா பண்ணிச்சாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா. களம் முத களம் தானே, முத களம் தான் அவனே வரந்தான்.
முதல் கிழமை
அவனே வந்து சிறப்பா வந்துச்சு. அவனே சிறப்பா இருக்கு.
என்ன பரிசுல கிடைச்சு?
அண்டா காத்தாடி ரெண்டு அண்டா வாங்கியிருக்கேன். ரெண்டு அண்டா, ரெண்டு டிஃபன் பாக்ஸ், ஒரு காத்தாடி, வேட்டி சட்டை எல்லாமே சீரு சிறப்பா மாடு எல்லாம் வந்துச்சுண்ணே.
ஆ திருப்தியா பரிசு கிடைச்சிருக்கா அன்னைக்கு?
திருப்தியா வந்துச்சுண்ணே. ஆமா
கார் வாங்கன்ட்டு வந்தோம்ண்ணே இந்த மாடை வச்சு.
ஆ
அந்த அளவுக்கு நல்லா விளாண்டுச்சு. ஆனா வந்து இந்த அண்டா இந்த காத்தாடி தானே கிடைச்சு.
அது நின்னுச்சு களத்துல நின்னு விளையாண்டு.
ஆமாண்ணே, களத்துல நின்று குத்தி பெரட்டுச்சுண்ணே. ஒரு ஆளை தூக்கி போட்டு அப்படியே ரெண்டு ஜம்பில் தூக்கி போட்டு குத்தி பெரட்டுச்சுண்ணே உள்ள ஓட்டு. அந்த அளவுக்கு நல்லா விளாண்டுச்சு. காரு மிஸ் ஆகி போச்சு கொஞ்சம்.
இந்த காளைக்கு இந்த காளைக்கு பயிற்சியாளர் யாரு? அப்போ
காலை பயிற்சியில ஒண்ணும் கிடையாதுண்ணே.
ஆ
ஆர்மியில இருக்காரு. நாங்க எல்லாரும் தான் எப்பயுமே பாத்துக்கிருவோம். ஒரு நாளைக்கு கட்டை நீச்சல் போட எல்லாமே அம்மா அப்பா, அவங்க இற ஓடுறதுக்கு எல்லாமே அம்மா அப்பா தானே. நாங்க வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போய் அவங்க நீச்சல் போட்டு எல்லாம் பாத்துக்கிறோம்.
பாசத்தை எப்படி இருப்பான் இவன்? பாசக்காரனா?
நல்லா பாசக்காரன்.
நல்லா வீட்டுல பாசமா இருப்பேன்.
ஆ
ஆனா களத்துல வந்துட்டா ரொம்ப கொடூரமா இருப்பேனே.
மோசமானவனோ?
ஆமாண்ணே, மோசமானவனே. பத்து கேர்ல கொண்டு வரையில கொண்டு வந்தான். இப்பதான் ரெண்டு கேர்ல நிக்குது. வீட்டுல இருந்து வரையில பத்து கேர்ல வந்துச்சு. இன்னும் கொண்டு வர முடியல. ஒரு மணி நேரமா அங்கேயே வேன்ல ஏத்த முடியலண்ணே மாடை.
போராடி தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமா.
மாடு மட்டும் இல்லண்ணே, இன்னும் அண்ணன் வந்து நாலு மாடு வச்சிருக்காரு.
ஆ
எங்களுக்கு ஜிபேல இருந்து பணம் போட்டு விட்டுருவாரு.
ஆ
மாடு வளர்க்கறதுக்கு ஆர்மியில தான் இருப்பாரு. ஜிபேல இருந்து பணம் மாத்தி விட்டுருவாரு, போல போலன்னு மாத்தி விட்டுருவாரு. நாங்க நாலு மாடுமே வர நாங்க தான் எல்லாம் பாத்துக்கிறது.
ஜல்லி ஆ
நே மதுரை மாவட்டம். மாடு வந்து மாடக்குளம். மாடு பேர் வந்து மாறுநாடு கருப்புசாமி கோயில் காளை கொம்பன். மாடு வந்து ஜம்பிங்ல தான் வரும். யார் கட்டினாலும் தூக்கி போட்டு தான் வரும்.
ஏய் காலேஜ் அடிக்குது.
இன்னைக்கு ஜம்பிங்லானே வந்துச்சு. இடையில ஒருத்தன் கட்டினா தூக்கி போட்டு வந்துருச்சு. ஒரு ஆள் தான் முடிச்சாரு.
ஆ
ஒரு ஆள் பிடிச்சதே நல்லா இருந்துச்சு. அண்ணே இது வந்து கண்டுல இருந்தே இருக்கிறேன். மாட்டு மாடு வந்து கோயிலுக்குன்னே விட்டது. சிவகங்கை சிவகங்கை மாறுநாடு கருப்புசாமி கோயில். அங்க கண்டுலே வளர்த்ததுனே மாட்டுக்காண்டி.
இது என்ன ரக மாடு?
புலிக்குளம். புலிக்குளம்.
புலிக்குளம்.
புளிக்குழம்பு.
ஜல்லிக்கட்டுனாலே புலிக்குளம் தானா?
ஆமா, புலிக்குளம்.
புலிக்குளம் நல்லா இருக்கும்.
வீட்டுல இன்னும் ரெண்டு காலம் இருக்குனே, கண்டுதான்.
இதான் நம்பர் ஒன்னு.
ஆமா, நீங்க பக்கத்துல போனாலே உங்களை கூப்பிடுவோம் வாடான்னு.
ஓய்
இல்ல சும்மா போங்க. அண்ணே இன்ன வரைக்கும் மாடு புடி மாடு ஆனது இல்லண்ணே. இன்ன வரைக்கும் மாடு புடி மாடாது இல்ல அண்ணே.
அப்போ தங்க கைன்னு தான் கிடைச்சா?
வெள்ளிக்காசு.
வெள்ளிக்காசு வரைக்கும் வந்து
வெள்ளிக்காசு. மாடு ரிவர்ஸ்லயே அவுத்துருக்கோம். ஆனா புடிச்சிருக்காங்க நல்லா. ஆனா மாடு சூப்பரா கழட்டி போட்டு வந்திருக்கு. மாறுநாடு கருப்புசாமி எப்படி குதிரையில வரும் அது மாதிரி.
மதுரை மதுரை மாவட்டம் தென்மொழிச்சி கிராமம்.
உங்க டீம் பேரு?
சுந்தராஸ்குமார் பேரவை.
மாட்டை கொஞ்சம் காப்பிங்களா? மாட்டை மக்கள் பார்க்க ஆசைப்படுவாங்கல்ல.
மாட்டின் பெயர் கரந்தமலை.
கரந்தமலை. இது முதவாடி.
ஆ முத வாடி அனல் பறந்துச்சா?
முதவாடி நல்லா விளையாண்டுச்சு.
எப்படி வந்துச்சு? எப்படி வந்தது அது?
மாடு சுத்துச்சு.
சுத்துச்சோ? சுத்தி சுத்தி நின்னு கலக்குச்சா? என்னென்ன பிரைஸ் தான் கிடைச்சு இன்னைக்கு? பிரைஸ் எங்க?
நாங்க மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா சாப்டூர் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். சுந்தரமாலியம் கோயில் அடிவாரத்துல இருந்து வந்திருக்கோம்.
உங்க டீம் பேரு?
மாட்டோட பேரு சதுரகிரி. சதுரகிரினால கெட்டியா இருக்கும் பாத்துக்கோங்க. ஆமா, மாட்டு மேல மூணு பேர் விழுந்தாங்க. மாடு துண்டா தூக்கி எடுத்து போட்டு விட்டு வந்துருச்சுனே.
எப்படி எப்படி விளையாண்டுச்சு? நீங்க நினைச்ச மாதிரி விளையாண்டுச்சா?
நான் நினைச்ச மாதிரி விளையாண்டுச்சுனே. ஆமா, நினைச்ச மாதிரி விளையாண்டுச்சு, நினைச்ச மாதிரி வாடி அமைஞ்சிருச்சுனே. போன வருஷம் வந்து அவுக்க முடியல, சரிங்களா? இந்த வருஷம் அவனியாபுரம் சொன்ன மாதிரியே அவுத்து வந்தாச்சுனே.
அம்மா ஜம்முன்னு இருக்க
மாடு. போன வருஷம்லாம் இந்த வருஷம் நல்லா விளையாட்டுனே.
நீங்க நினைச்சதோட திருப்தியா விளையாண்டுச்சு.
நினைச்ச பாத்தீங்களா?
ஆமா, பயங்கரமா இருக்கு.
கிளம்பி அதிரும்னே.
இது எப்படி விளையாடும் விளையாடல? இதோட ஸ்பெஷல் என்ன?
இதோட ஸ்பெஷலானே ஜம்ப்னே. ஜம்ப் ராக்கெட் மாதிரி வெளியே ஜம்ப்ல வர.
இவ்வளவு பெருசா இருக்க ஜம்ப் பண்ணுமா?
ஜம்ப் பண்ணும்னே. பத்து பேர் புடிச்சாலும் சரிண்ணே, ஆடிய புல்லா அடிச்சாலும் சரி, மாடு ஜம்ப்ல வெளியேறும்னே.
மெலோடி வருமா? எத்தனை வருஷமா அந்த மாடு உங்ககிட்ட இருக்குது? எத்தனை வாடி இறங்கி இருக்கு?
இதோட பதிமூணு வருஷமா இருக்குண்ணே. ஆமா, போன வருஷம் அவுக்க முடியல, பன்னெண்டு வாடி அவுத்துருக்கோம்னே.
அடிச்சு என்னெல்லாம் பிரைஸ் கிடைச்சு இன்னைக்கு?
இன்னைக்கானே அண்டானே.
எங்க இருக்கு எல்லாம்?
இந்த இருக்குண்ணே. தம்பியை கொண்டு வராங்க. சாப்பிட்டு ஜல்லிக்கட்டு நண்பர்கள். எங்கிட்ட ஏழு மாடு இருக்கு. ஆமா, இன்னைக்கு அவனியாபுரத்துக்கு இதே டோக்கன் கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு மூணு மாடு இருக்கு. அலங்காநல்லூருக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கான்.
மாடு எங்க வாங்குனீங்க?
இந்த மாடு வத்ராப்புன்னு.
அங்க உள்ள மாடு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
அங்க உள்ள மாடுமே காட்ட சாட்டமா தானே இருக்கும்னே. ஆமா, பொடி கண்டுல எடுத்தோம்னே, சின்ன கண்டுல எடுத்தான். பதினொன்று பதிமூணு வருஷம் ஆச்சுனே. என்ன பயிற்சி கஷ்டப்பட்டு தான் கொடுத்தா, இருந்தாலுமே பிறப்புல இருந்து வரணும்னே பயிற்சியானது. அது விளையாட்டுங்கிறது பிறப்புல இருந்தே வரணும்.
திடீர்னு இடையில வராது.
திடீர்னு இடையில வராது. அது பிறப்புல இருந்து இந்த பாத்து இல்ல, இது நம்ம சொல்லியா கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
நீச்சல் போட்டான், நட பயிற்சி கொடுத்தான், அவ்வளவுதான். அடுத்த
திமிழெல்லாம் இப்படி இருக்கானு ரெட்டை இதா, இது என்ன திமிழ்?
ரெட்டை சிமிழ்னே.
அப்படியா?
இது காங்கேய மாட்டுக்கு மட்டும்தான் இருக்க. காங்கேய இடக்கூறு மாட்டோட மேய்ச்ச மாட்டுக்கு இருக்காது.
வேற மாட்டுக்கு இப்படி இருக்காதுன்னு?
சித்தலும் பையன் மாடுனாக்கா ஒத்த சிமிழ் இருக்க. கழுத்துக்கு அரிய பாத்தீங்களா? பாசத்துக்கானே பாசத்துக்குலாம் கண்ட்ரோலா இருக்க. வாடிக்கிட்ட போனாக்கா கட்டுப்படுத்த முடியாது. அங்க போனோம்னாக்கா வளர்த்தாலவே பாய வந்தாலும் வரும். அந்த மாதிரி டைப் படிச்சது.
உங்ககிட்ட ஆனா வீட்டுல எல்லாம் நல்லா பாசமா
வீட்டுல யார் வேணா சின்ன பிள்ளை யார் வேணா பிடிப்பானே. மேல ஏறி விளையாண்டாலும் கூட ஒண்ணுமே செய்யாது.
சூப்பரா விளையாண்டுச்சுனே, எதிர்பார்த்த மாதிரி விளையாண்டுச்சுனே. மூணு பேர் கட்டினாங்கண்ணே, மூணு பேரை எடுத்து போட்டு நல்லா ஜம்ப் பண்ணி நல்லா மாடு ரெண்டு விளையாண்டு வந்துச்சுனே. சந்தோஷமா போறோம்னே.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாரூர்ல பக்கத்துல கிராமம் பழையூர்.
உங்க டீம் பேரு?
எங்க பேர் வீரா பயலுக.
இதுக்கு பேர் என்ன பேரு?
இதுக்கு பேரு ராக்கி.
ராக்கி. பேரு அங்க இருக்கு.
அதுக்கு பேர் வீரா.
வீரா. அக்கா, இது என்ன பிரைஸ் அடிச்சது இன்னைக்கு?
இன்னைக்கு தங்க காயின் வாங்குச்சு இது.
ஆ,
அப்புறம் குக்கர் வாங்குச்சு.
தங்க காசு நிறைய டைம் அடிச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, இந்த வாட்டி தங்க காயின் அடிச்சிருக்காங்க.
இந்த டைம் தான் அடிச்சிருக்கேன். விளையாண்டுச்சு, எத்தனை பேர் தூக்கி போட்டுச்சு, எப்படி வந்து?
ஒரே ஒரு ஆள் தான், ஒரே ஒரு ஆள் தூக்கி போட்டுச்சு.
இத வளர்க்கறதெல்லாம் யாரு? இது
இந்த பசங்க தான் எல்லாருமே. தம்பி எதை வளர்த்தான், அதனால அவனுக்கு நல்லா தெரியும்.
சொல்லணும், நாலு வார்த்தை.
வாடா வா.
இது பேர் வீரானே.
வீரா.
ஆமா.
ஆ, இவ்வளவு பச்சை பிள்ளையா இருக்கா? களத்துல விளையாண்டானா விளையாடலையா?
அது எங்களோட- எங்களோட தம்பி மாதிரி, கூட பிறந்த மாதிரி. அமைதியா இருப்பேன், எதுவுமே பண்ண மாட்டேன், ஓடவும் மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். வெளியேறணும்னா அது போனா நின்றுக்கிறேன், தட்டி கொடுத்தோன்னே.
ஆ, களத்துல
ஏன்னா களத்துல சூப்பரா வருவேன், நல்லா கட்டினா இடிச்சு தூக்கி போட்டு வருவேன், நல்லா வரும், நல்லா பாஞ்சு வரும். சாட்டு அடிக்கும், கட்டுறவங்களை தூக்கி கழட்டியே வந்து அடிச்சு கழட்டி விட்டு வந்துடும்.
ஆ.
இப்போ நல்லா விதம் எதிர்பார்த்த அளவுக்கு ரெண்டு பேர் கட்டினாங்க, ரெண்டு பேர்த்தையுமே க- கட்டி கழட்டி விட்டு வந்துருச்சு.
என்ன பிரைஸ் கிடைச்சது இன்னைக்கு?
இதுக்கு அண்டா, மிக்சி, ஃபேனு, அடுக்கு டிஃபன் பாக்ஸ் அந்த அங்க இருக்கு.
எல்லாம் எங்க இருக்கு? அங்க இருக்கோ?
இது கண்டுல இருந்தே நம்மகிட்ட.
இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது நாட்டு மாடு தானே.
புலிக்குளமா?
ஆமா.
ஆ, இவ்வளவு பேர் இருக்கு, அப்படியே அமைதியா இருக்குது, ஒண்ணுமே
எதுவுமே பண்ணாதேனே, யாரையுமே எதுவும் பண்ணாது. சின்ன பிள்ளை பாப்பா கூட பாப்பா கூட போய் பிடிக்கும்.
அவனியாபுரம் நாங்க மதுரை மாவட்டம் பெரியசாமி நகர். எங்க இது வந்து இதுதான் அவனியாபுரம் முத மரியாதைக்குரிய மாடு. இது முத மாடு அவுப்போம் நாங்க எப்பவுமே. இங்கிலாந்து மியூசியத்துல இங்கிலாந்து கலை ஆராய்ச்சி இதுல நம்ம சில்லு இருக்கு.
அப்படியா?
ஆமா, நம்ம மாடு இதோடது அவனியாபுரம்.
உங்க டீம் பேர் என்ன பேர் என்னாச்சு? டீம்
டீம் tamilnadu காவல்துறை என்ன போலீஸ்.
யார் இருக்கா காவல்துறையில?
நான் தான் போலீஸ் தான்.
இதுல எப்படி உங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் வந்துச்சு?
ஆமா, இது எங்க பாரம்பரியம். இது எங்க சின்ன பிள்ளைல அதான் எங்க இது முத மாடு, மரியாதை மாடு எங்க
மாட்டோட சிறப்புனா ரெண்டு ஆளுகளை அடிச்சு ம- மிரட்டிட்டு தான் வரும்.
அப்படியா?
அப்படியே ஆளுகளை
இன்னைக்கு எப்படி விளையாண்டுச்சு? விளையாட்டு எப்படி விளையாண்டுச்சு இன்னைக்கு?
விளையாட்டுனா விளையாட்டுனா அப்படி ஒரு மிரட்டு தான். மிரட்டிட்டு அப்படியே பா- நல்லா அப்படியே நல்லா மாதிரி ஆ, அரட்டுவாங்க.
அதானே அரண்டுவாங்க எல்லாம் பக்கத்துல.
பேரு சிவா. சிவான்னு கூப்பிட்டா அவன் தங்கம் போல பாப்பான்.
சொல்லுங்க பாப்போம், சிவா சிவான்னு அப்படியே அமைதியாயிட்டா.
சிவா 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 ஒண்ணும் செய்யாதுங்க.
ஒண்ணுச்சாதா? ஆ, சிவா சிவான்னு ஒண்ணும் செய்ய மாட்டேங்க.
டேய் சிவா, சிவா சேரா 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 சரிங்க.
அவ்வளவு கலசல் கலசி இருந்து
சிவான்னா ஒண்ணும் செய்யாதீங்க.
மாட்டுக்கு அவ்வளவு புரியுதுன்னா.
ஆமா.
இந்த மாடு உங்ககிட்ட எத்தனை வருஷமா இருக்குது உங்ககிட்ட?
இந்த கண்டுல இருந்து சதுரகிரி மலையில இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆமா, மகாலிங்க ஐயா நந்தி ஐயா கொடுத்த மாதிரி எங்களுக்கு அங்க இருந்து கிடைச்சிச்சு இது.
கருமறை, கருப்பு வெள்ளை புள்ளி இருக்கிறதுனால கருமறை.
கருமறை.
இது என்ன மாடு, என்ன வகை? மலை மாடா இல்லைன்னா கா- காங்கேயம்?
இது வந்து மலை மாடு கிடையாது, வத்தராப்போட கெடமாடோட இருந்தது. வத்தராப்பு வயிறாது.
இதுக்கு கண்ணுலாம் குட்டிலாம் இறங்கி இருக்கா? ஏதாவது இறங்கி இருக்கா இதுக்கு குட்டி கண்ணு கண்ணு?
ஆ, குட்டின்னா இறங்கி அது இது க- கடையே இருக்குது.
இருக்குது. என்ன என்ன பிரைஸ்லாம் எடுத்துச்சு?
இது மிச்சி போட்டாங்க. மிச்சி ஒரு அண்டா, ஒரு இது டிஃபன் பாக்ஸ்.
இதோட கூட பிறந்த அண்ணே.
ஓ, அதுதான் இறங்கும்.
ஆமா, அதுதான் முதல் மரியாதை மாடு. அது கலெக்டர் சாரோட போட்டோ எடுத்த வீடியோ எல்லா போட்டோ எல்லாமே இருக்கு.
அப்படியா? சரி. கலசலா இருந்துச்சு. நீங்க சிவான்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னு அப்படியே என்னைய கண்டாலே அமர்ந்துட்டேன்.
அது அது மந்திரம் சொன்னா இன்னும் நல்லா சந்தோஷமா பாக்கும். ஹரி ஓம் சிவ நம சிவாய வரகரா சிவ சிவா சம்பு மகாதேவா அப்படின்னு சொன்னா போதும், இன்னும் சந்தோஷமா பாக்கும். ஐயாவோட வாகனம், சிவபெருமானோட வாகனம், ஐயா நந்தி ஐயா வாகனம். நாங்க அந்த மாதிரி தான் பேசுவோம். நாங்க இதுவரையும் மாடுன்னே சொல்ல மாட்டோம். மாடுன்னு சொன்னா எந்த மாடுமே மாடுன்னு சொன்னா எங்களுக்கு பிடிக்காது. சிவான்னு சொன்னாதான் பிடிக்கும். சிவா நந்தி ஐயா அப்படிதான்.
பாசம்னா?
மாட்டு மேல இதுக்கு பயிற்சியில யார் கொடுக்கறது?
ஆமா,
பயிற்சி கியிற்சிலாம்
இந்த இவர் தாங்க மாஸ்டர். நீச்சல் பயிற்சி, அதுக்கு வந்து மண்ணை குத்த விடுறது, நடைப்பயிற்சி, மூக்குநாங்கயிறு எடுக்க எல்லாமே எல்லா பேரும் எல்லா பயிற்சியும் கொடுத்துடலாம். ஆனா அந்த கயிறு போடுறது, கொம்புக்கு கயிறு போடுறது, அதான் மூக்குநாங்கயிறு போடுறது, தும்பு கயிறு போடுறது, அதெல்லாம் அதை மட்டும் தெளிவா போடணும். அது யாருமே போட முடியாது. அப்படி கொஞ்சம் இதா போட்டோம்னா முடிச்சு விழுந்து மாடு சிறுகலாகி மாடு இறந்துரும். அது அந்த மாதிரி நான் நிறைய மாடு இறந்துருக்கு.
வருஷ கணக்குல பாரம்பரியமா
எல்லா பேரும் மாடு வளர்த்துடலாம். அந்த மாடு வளர்த்ததுக்கு அப்புறம் விட்டதுக்கு அப்புறம் அதை பிடிச்சி அதை தெளிவாக கயிறு போட்டு பிடிச்சி வர்றதுதான் வீரமே. அது அண்ணனுக்கு எல்லாமே தெரியும். இவர் தான் எங்க மாஸ்டர்.
இது உங்களுக்கு எப்படி இருந்தது அண்ணாச்சி? இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை பிடிச்சா முடிஞ்ச உடனே?
இல்ல, பிரச்சனைலாம் பண்ணல. எப்பவுமே வந்த இடத்துல வந்து அதாட்டு நட்டுக்கிருச்சு.
அப்படியா? யாரையும் தொந்தரவு பண்ணாது.
அப்படியே யாரு யாரையும் தொந்தரவு பண்ணல, ஒன்றும் பண்ணல.
ஆனா மாட்டை பார்த்தா பயமா இருக்கா? புதுசா வர்றவங்க என்ன
போன வருஷம் எங்க வந்துச்சு அதே மாதிரி வந்துருச்சு.
மதுரை மாவட்டம் மேட்டூர் தான். மூணு வருஷமா பண்ணாரில இருந்து வளர்த்ததுல இருந்து விளையாண்டுக்கு இருக்கு.
போட்டுச்சு எப்படி? ரொம்ப பாசக்காரனா இருப்பான் போல இருக்கு. இவ்வளவு நக்கு நக்குதா?
ஆமா ஆமா, எல்லாத்துலயும் பாசமா இருக்கு பசங்க.
ஆஹ் பாசத்துக்கு உங்ககிட்ட மட்டும் தான் பாசம் இருக்குமா? இல்லாட்டா எல்லாத்தையும் பாசமா இருப்பான்.
மாடு குழந்தை மாதிரி தங்கமான மனசு.
ஆ
மாடு கவுரு விட்டாலும் ஒண்ணும் பண்ணாது.
அப்படியா?
ஆமா, நல்ல மாடு. இதோட ஆலாம் அவனியாபுரத்துல ரெண்டாவது வருஷம் அவுக்குற மாடு.
என்ன பிரைஸ் அடிச்சது இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து சோபா, அண்டா, அப்புறம் குக்கரு, இவர ஸ்டாலின் சார்பாக அஞ்சு இருக்கு டிஃபன் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ
மாடு பரிசு முக்கியம் இல்ல, மாடு நல்லா வந்தா போதும், அது போதும்.
எதிர்பார்த்த மாதிரி இன்னைக்கு விளாண்டுச்சா?
ஆ, நல்லா வந்துச்சு மாடு. விளையாடுற மாடு இல்ல, போக்கு மாடு, நல்லா சூப்பரா போட்டு ஸ்பீடா.
தூக்கி எரியுமா?
ஆமா,
இந்த மாடை எவ்வளவு நாளா வளர்க்கீங்க?
நாங்க ஒரு பத்து வருஷமா வளர்க்குறோம்.
எத்தனை களத்துல இறங்கி இருக்கு இந்த மாடு?
இது ஒரு இருபது மா இருபது களத்துல ஊத்துருப்போம்.
மாடு இன்னும் ஒரு வேடிக்கை கூட பிடி கொடுத்ததே இல்லை, யாரையுமே கட்ட விட்டது இல்லை. கண்டுல ஒரே ஒரு ஆட்டு மட்டும் கட்டியிருக்காங்க.
ஆ
கட்டினா உடம்புல யாருமே வச்சுக்கிறாது, உதறி போட்டு போய்கிட்டே இருக்கும். சாட்டா வரதான் என் காலை தூக்கி தூக்கி அடிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு யாருமே தொடவே விடல.
நமக்கு ஊர் வந்து மதுரை மாவட்டம், ஏர்போர்ட் பக்கத்துல எலியார்த்தி கிராமம்.
ஆ
டீம் வந்து ஊர்காவலன் துணை, ஊர்காவலன் கருப்பர் கூட்டம்.
இந்த மாட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இவர் வந்து கருப்பு.
இதான் நம்பர் ஒன்னு அதுல.
ஆமா ஆமா, இல்ல இன்னைக்கு இந்த காலம் அவுத்துட்டு இருக்கோம். அடுத்து இன்னும் ரெண்டு ஜல்லிக்கட்டுக்கு பாலமேட்டுக்கு அலங்காநல்லூருக்கு அடுத்த மாடு போகுது. இன்னைக்கு நம்ம காலை வந்து இன்னைக்கு தான் மொத வாடி. இன்னைக்கு வாடி வளர்த்த கண்டுல இருந்து
சிறப்பா விளையாடும்.
ஏய் ஏய்
வளர்த்து கண்டுல இருந்து வளர்த்துருக்கோம். இன்னைக்கு தான் மொத வாடி. ஜம்ப்ல நல்லா ஜம்ப்ல வரும். ரெண்டு பேர் கட்டினாங்க, ரெண்டு பேருமே கழட்டி விட்டுருச்சு.
பாசத்துக்கு எப்படி இருப்பான்? பாசத்துக்குன்னா
கை கைக்கு நிக்கும், அப்படியே கூப்பிட்டாங்க கைக்கு பின்னாடியே வரும். மாடு எங்கேயும் ஓடாது, உள்ளே நின்றுக்கிறோம்.
இங்க கலசலா இருந்த மாதிரி அங்க எப்படி இருந்து? வீட்டுல வீட்டுல எப்படி இருக்கும்?
பச்சை புள்ள மாதிரி இருக்கும். இது வாங்கினது வந்து சிவகங்கை மாவட்டத்துல சக்குடி பக்கத்துல கிராமத்துல வாங்கினேன்.
இருக்குது
எலமனூர் கிராமத்துல வாங்கினேன். எலமனூர் கடைக்கண்டு புலிக்குளம் புலிக்குளம்
அன்பு மாமா, அன்பு மாமா நொண்டி.
புலிக்குளம்.
நமது அன்பு மாமா தவறிட்டாரு.
அடுத்த வாடியில
ஆ
அவர் வந்து நமக்கு வாங்கி கொடுத்தாரு.
அடுத்த வாடியில அவர் நினைவை அவுக்க போறோம்.
பாலன் பேரு, நொண்டி பாலன் பேரு. கடையில வந்து மாடு வளர்ப்பாரு. அவர் தான் நமக்கு வாங்கி கொடுத்தாரு.
அவர் வாங்கி கொடுத்த மாடெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லா மாடும் நல்ல மாடு தான்.
பேர் சொல்லுதா?
பேர் சொல்றபடிதான் இருக்கும்.
சரி,
அந்த ஒரு சேரு ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்தாங்க, பரிசு வாங்க தவறிட்டோம்.
ஏன்
மாடை பின்னாடி வந்துட்டாசி விட்டு வந்துட்டாரு.
ஏர்போர்ட்டு கிட்ட வளைய வெட்டினே.
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம்.
உங்க டீம் பேரு?
பாவர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள். எங்கிட்ட ரெண்டு இருக்கு. இதே இதோட ஒரு அண்ணன் ஒண்ணு இருக்கு, பெரிய அஸ்லாம்னு ஒண்ணு இருக்கு, சின்ன அஸ்லாம்னு ஒண்ணு இருக்கு.
எப்படி விளாண்டா அன்னைக்கு பையன்?
பையன் இன்னைக்கு கட்டினாங்க, அப்படியே கட்டினவன மூணு பேர் கட்டினாங்க. ஒரு பறக்க பறக்க விட்டு அது வாட்டில வெளியே சல்லுன்னு பறந்து வந்துருச்சு மாடு. அது வாட்டில தரமா நினைச்சதோட கொடூரமா விளையாண்டுருச்சு மாடு.
என்னென்ன பிரைஸ் எல்லாம் கிடைச்சது இன்னைக்கு?
இந்தா பாருங்க, என்னன்னு தெரியல, பதட்டத்துல சொல்ல முடியல, சந்தோஷத்துல
அண்டா குண்டா எல்லாம் கிடைச்சிருக்கு.
டிஃபன் பாக்ஸ்
பரிசே எங்களுக்கு தேவையில்ல, எங்களுக்கு வேட்டி துண்டு போட்டாலும் பரவாயில்ல, எங்களுக்கு மாடு பேரு சொல்லணும், அவ்வளவுதான். எங்க அண்ணன் பேரு சின்ன அஸ்லாம், மாட்டு பேரு.
அங்க இருக்க இன்னொரு மாடு, அது பேர் என்ன பேரு?
அது பேரு பெரிய அஸ்லாம், அது பேரு அஸ்லாம்னு கூப்பிடுவோம். இந்த மாடு
கலெக்ஷன் மைண்ட்ல எல்லாத்தையும் பதற விடும், அவ்வளவுதான். கலெக்ஷன் மைண்ட் தான் பதற நமக்கு.
கயிறு அடிக்கிறோம்ல, கலெக்ஷன் மைண்ட்னா கயிறு அடிக்கிறாடா, அங்க பதற விட்டுரும், தலையை தூக்கி அப்படி இப்படின்னு காப்புறா கொடுத்துறேன்.
எங்க வாங்குனீங்க?
கண்டுல வாங்கினோம்னே, எங்க ஊருக்கிட்ட தொட்டி வெட்டின்னு ஒரு கிராமத்துல வாங்கினோம்னே.
எத்தனை மாசம் கண்டுல வாங்கி வளர்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு எட்டு மாசம் கண்டுல இருந்து வாங்கி வளர்த்தோம்.
பாசத்துக்கு எப்படி இருப்பாங்க? பாசக்காரனா?
பாசத்துல சரியான பாசக்காரன். வேறத்தவங்க இப்ப நீங்க போனீங்கன்னா உங்களை விரட்டி விரட்டி இப்ப நான் போறேன், ஒண்ணுமே செய்யாது. தடை கொடுத்தா அது வாட்டில நிக்கும். மனமான மாடு. வீட்டுல போனாலும் சரி, எங்க போனாலும் ஆஹ் எங்க பாட்டி அவுத்து கட்டுவாங்க, ஒண்ணுமே செய்யாது.
யாருனாலும் அவுத்து கட்டலாமா? உண்மையா பாட்டி அவுத்து கட்டுவாங்களா?
ஆமா, பாட்டி அவுத்து கட்டுவாங்க.
வீட்டுல
மூக்கு நாயரை வெட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும், பதற விட்டுரும். மூக்கு நாயரோட இருக்கையெல்லாம் ஒண்ணுமே செய்யாது, பச்சை புள்ள. அடுத்தடுத்து இன்னும் ஆறு மாசத்துக்கு தானே எங்களுக்கு வேலையே, வேற எதுவுமே வேலை கிடையாது.
என்ன படிக்கிறீங்க நீங்க?
நான் டுவெல்த் படிக்கிறேனே.
படிப்பு?
படிப்பும் சரி, ஆறு மாசம் படிப்பு, ஆறு மாசம் ஜல்லிட்டு.
ஆறு மாசம் வெளிநாடு, ஆறு மாசம் இந்தியா.
அண்ணே ஒரு நேரம் அருப்புக்கோட்டைண்ணே, டீம் கோட்டை கருப்புனே.
காளையோட பேர் என்ன பேரு?
கருப்புனே.
எத்தனை பேர் தூக்கி போட்டுச்சு, எப்படி வந்துச்சு?
வந்து வீரர் வார்த்தை திரும்பி வந்து ஒரு ரிட்டர்ன் ஒரு சுத்து சுத்தி மாடு அப்படியே தெறிக்க விட்டு வெளியே வந்துருச்சுண்ணே.
ஒரு ஆளு தான் கட்டினாங்க, அது அப்படியே கழட்டி விட்டு சின்னாயி அப்படியே ரிட்டர்ன் வந்து மறுபடியும் போயிருச்சு. பிரைஸ் தான் அடிச்சாச்சு.
என்ன ரகம் அண்ணாச்சி ஜம்முன்னு இருக்க?
காங்கேயம் தானே.
காங்கேயம் தானே.
புளிக்குளத்துல.
புளிக்குளம்.
வீட்டுல பச்சை புள்ள குழந்தை மாதிரினே.
கட்டுத்தரைக்கு பச்சை புள்ள, களத்துல அவர்தான்.
ஏர்போர்ட் பின்னாடி வளையப்பட்டினே.
மதுரை மாவட்டம்.
ரெண்டு மாடு கொண்டு வந்தோம், மாமா மாடு ஒண்ணு, நம்ம மாடு ஒண்ணு. ரெண்டுமே வெற்றி வாய்ப்பு சூட்டிருச்சு.
டீம் பேரு?
பொதும்பு வளைய வெட்டி வாவர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள்.
இந்த மாட்டுக்கு பேர் என்ன?
இந்த மாட்டு பேர் வந்து அப்துல் கலாம். அசால்ட்டா கழட்டி எரிஞ்சிட்டு போயிட்டாரு. எல்லாமே மாடு பாக்குறது எல்லாமே அம்மா தான். இதான் முதல் வாடி.
முதல் வாடி நீங்க நிறைய மாடுகள் முதல் வாடி.
முதல் வாடி இன்னைக்குதான். ஆமா, முதல் வாடி இது. அவனே அவன பேர் போல உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுல தள்ளு வாடி கிடையாது, உடைக்கல. பெற வாடியில யாரும் மாட்டை உடைக்கல.
அப்படின்னா
உடைக்கலன்னா இப்ப வரிசையில போடுறத உடச்சி ஏத்திடுவாங்க. லாஸ்டா இருக்க டோக்கனை முதல் கொண்டு வந்துருவாங்க.
அப்படி இல்ல,
அப்படி இல்ல. எல்லா வருஷமும் அப்படி இருக்கும். இந்த வருஷம் அப்படி இல்ல.
ரொம்ப நேர்மையா நடத்துறாங்க.
நேர்மையா நடந்துச்சு, ரொம்ப பெருமையா இருந்துச்சு இந்த வருஷம் பார்க்க. நான் எதிர்பார்த்து வரல, முதல் வாடி என்ன பண்ணுதுன்னு பாக்கணும்ட்டு வந்தது. அதே மாதிரி நல்லா விளையாண்டு வந்துச்சு. அண்டா மிக்சி அண்டா பின்னாடி இருக்கு.
எங்க அண்டா மிக்சி எல்லாம் எங்க? வண்டி ஏத்திட்டாங்களா?
வாங்கினது வந்து நம்ம மாமா வாங்கி கொடுத்தாரு. வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது, எட்டு பல்லு போட்டுருச்சு.
பயிற்சி
பயிற்சியில அதிகமா எதுவும் கொடுக்கறது இல்லைண்ணே. நடபிடிக்கிறது, மாடு மண்ணு குத்த விடுறது, தீவனம் அவ்வளவுதான்.
ஜல்லிக்கட்டுல ஜெயிக்கணும்னா என்ன தீவனம் பெஸ்டா இருக்கும்? என்ன தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும்?
அது மாட்டு வகையை பொறுத்து, மாட்டோட குணம் வேணும். மாடு ஜெயிக்கிறதுக்கு, மாடு நல்லா விளையாண்டு வர்றதுக்கு மாட்டோட குணம் வேணும். என்னதான் இற வச்சாலும் குணம் வேணும்.
இல்ல என்ன தீவனம் கொடுத்தா நல்லா வீரமா இருக்கும் அப்படின்னு சொன்னா என்ன தீவனம் சொல்லுங்க?
பருத்தி விதை, துவரந்தூசி, பச்சரிசி, குச்சி புண்ணாக்கு இதெல்லாம் வச்சா நல்லா வீரமா இருக்கும், எனர்ஜியா இருக்கும்.
ஒரு நாளைக்கு இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க அப்போ?
அது நம்ம கையில இருக்கிறத போடுறது தானே, கணக்கு பார்த்து செலவு பண்றது இல்ல.
நான் இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணிடுவீங்க.
ஆமா, கணக்கு பாக்குறது இல்ல.